நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கரவதிறனில் ஹச்சப்பில் 2 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு மாடு கன்று மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு மாடு சென மாடுங்க. ரெண்டுமே நல்ல கரவத்திறன் வாய்ந்த மாடு. கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி பண்ணைகளுக்கு ஏற்ற மாடுகள்ங்க. இந்த ரெண்டுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ஒவ்வொரு மாட்டோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட தகவல் அனைத்துமே நம்மளால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க அந்த மாடு வந்து 6 பல்லு ரெண்டாம் எத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. 6 பல்லு ரெண்டாம் எத்து மாடு. கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 25 லிட்டரு கெப்பாசிட்டிங்க. 23 லிட்டரு கறவை கேரண்டி. வந்து 2 நாள் தங்கியிருந்து பார்த்து கறவையை கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி கண்ணு போட்டு 16 நாட்கள் ஆகுது. கண்ணு போட்டு 16 நாட்கள் ஆகுது. 25 லிட்டரு கெப்பாசிட்டி, 23 லிட்டரு கறவையை கறந்து பார்த்து 2 நாள் தங்கியிருந்து கறவையை கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. அந்த அளவுக்கு கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மடிக்கூச்சம் கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க தேவை கிடையாது. நல்ல ஃபேட்டனஸ் கொடுக்கக்கூடிய மாடு தான். விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. கண்ணு வந்து காலக்கண்ணு ஈன்றிருக்கு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி மாடு நல்ல கனமான மாடு, நல்ல பின்கணம் கொண்ட மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி கறவை கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். மாடு நல்ல பெருவாட்டுங்க, தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லைங்க. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி சின்னதாக அட்வான்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா கூட மாட்டை கொண்டு வந்து இறக்கி விடலாம். நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதா இல்லைன்னா கூட தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில் தரலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நல்லாவே ஒரு மேய்ச்சர் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி இவர்கிட்ட இன்னொரு மாடு இருக்குது, அதுவும் நல்ல பெருங்கூட்டான மாடு, அதுவும் ஹச்சப் மாடு தான். அது தலைச்சங்கிடாரி 6 பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாடு 9 மாதம் சினியாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போட 10 நாட்கள் பக்கம் பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நேரத்துக்கு 10-10 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒர்த்தான மாடு தான். அந்த அளவுக்கு மடிசெட்டு இருக்குது, நல்ல காம்போலம் இருக்குது. மாடு நல்ல கனமான மாடு தான். நல்ல கறவை திறன் எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு சுழி தப்பெல்லாம் எதுவும் இல்லை. தலைச்சங்கிடாரி 6 பல்லு 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் 10 நாள் டைம் பிடிக்கும். 20 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம். முன்னாடி சொன்ன மாடு 25 லிட்டரு கெப்பாசிட்டி, 23 லிட்டரு கறவை கறந்துட்டு இருக்குது. கறந்து பார்த்தே எடுத்துக்கங்க. இது 10-10 லிட்டரு 20 லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம். மொத்தம் 45 லிட்டரு கறவை சொல்லியிருக்காங்க. அனுசரிப்பு உண்டு. கரூர் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. சைட்டை வாங்க, சைட்டை வந்து விசிட் பண்ணி செக் பண்ணியே ஓட்டிட்டு போய்க்கோங்க. ரெண்டுமே நல்ல தரமான பொருள், நல்ல பொருள், கட்டுத்துறைக்கு ஏற்ற பொருள், இப்போ நல்ல பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய பொருள் அப்படின்னா நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தண்ணி தீனிக்கல எந்த ஒரு குறைச்சலும் இல்லைங்க.
பாவனை முறை சரியாக இருந்துச்சுன்னா சொன்ன கறவைக்கு மேலேயே கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி ஒவ்வொன்றுமே நல்ல யானை மாதிரி இருக்குதுங்க. ஒவ்வொரு மாடுமே நல்ல யானை மாதிரி இருக்குது. நல்ல பெருவெட்டான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி இன்னும் இந்த மாடெல்லாம் போடு சென்னையில் பார்த்தீங்கன்னா மாடு பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், வீடியோவில் பார்க்க எப்படி தெரியுதுன்னு தெரில, ஆனால் நேரில் வந்து பார்க்க மாடு நல்ல தரமான பொருளாக இருக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படியே அனுசரிப்பு உண்டு. தேவைப்பட்ட நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.